படத்துல இம்புட்டு பூ கிடக்கு, வீட்டுல கண்ணுக்கு ரெண்டு பட்ட பிள்ளைங்க கிடக்கு. பூவை கட்டி கொடுத்ததானே பிள்ளைங்க தலையில வைக்கும்.
எம்மா என்னம்மா பூ தொடுத்துக்கிட்டு இருக்க போல?
மல்லிகா, கொல்ல பக்கம் இம்புட்டு பூ பூத்து கிடக்கு, எடுத்து கட்டி பிள்ளைகளுக்கு ஆளு கொஞ்சம் வச்சு கொடுக்கலாம்ல. இதெல்லாம் நான் வந்து செய்யணுமாக்கும்?
ஐயோ அம்மா, நானே பறிக்கணும்னு நினைச்சேம்மா, மறந்துட்டேன் பாத்துக்க. மாவுக்கு ஊற போட்டிருந்தேனா, மாவு அரைச்சி வச்சேன். எங்கம்மா நேரமே சரியா இருக்கு.
அடியே, வீட்டில் இருக்க பொம்பளைக்கு ஆயிரம் வேலை இருக்க தாண்டி செய்யும். ஆயிரத்தோட ஒன்றா இதையும் சேர்த்து தான் செய்யணும். அதுக்குன்னு பூவெல்லாம் கூத்து குலுங்கி மண்ணோட மக்கி போகட்டும்னு எனக்கு என்னென்ன இருக்க முடியும்? அதை அதை அப்பப்போ செஞ்சிடணுமடி. எங்களுக்கெல்லாம் டவுனில் கொஞ்சம் இடம் கூட மரஞ்செடி வைக்கிறதுக்கு கிடைக்கிறது இல்லை. இல்லாதவங்களுக்கு தாண்டி அருமை தெரியும். நாங்களாம் மண்ணு தொட்டி வாங்கி அங்கே வச்சு அதில் நாலு பூ பூத்தா அதை எடுத்து தலையில் வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. உனக்கு என்னென்னா எம்புட்டு பெரிய கொல்லை கிடக்கு, இதில் அழகாக வச்சு செய்ய வேண்டியதானே.
ஐயோ அம்மா, நான் என்ன செய்ய மாட்டேன், நான் சொல்றேன், எப்போதும் செய்யறதுதாம்மா. இன்னைக்கு என்னம்மா வேலையில கொஞ்சம் மறந்துட்டேன். நீங்களாம் வந்திருந்தீங்களா, அந்த குஷியில இதெல்லாம் கொஞ்சம் மறந்துருச்சுமா. இல்ல வழக்கமா பிள்ளைங்களுக்கு எடுத்து கட்டி வைக்கிறதா, கடையெல்லாம் காசு கொடுத்து நான் பூவே வாங்குறது இல்லை பாத்துக்க. வீட்லயே எல்லா பூவும் வச்சிருக்கேன், நான் வைக்காமையா வைப்பேன்னு சொல்லு.
ஆமாப்பா, இன்னைக்கு ஏதோ என் கண்ணில் பட்டுச்சு, நான் எடுத்து கட்டிக்கிட்டு கிடக்கேன். நான் இல்லைன்னா நீ என்னத்தை செய்யறேன்னு யார் வந்து பார்க்கறது? என்னமோ சரியா பழச்ச சரிதான். சரி சரி, முல்லை வீட்டுக்கு போகிறோம்ல, வெறுங்கையோட போனால் நல்லா இருக்காது. முத முத போகிறப்போ பூ எடுத்துகிட்டு போவோம், சரியா?
ஆ சரிம்மா. ஆமா இல்ல, நீ இதுக்கு முன்னாடி வந்தது இல்லைல்ல.
அப்படியே போகிற வழியில் ஸ்வீட்டு கீட்டு வாங்கிட்டு போவோமா?
ஏம்மா இங்க எங்கம்மா இருக்கு ஸ்வீட்டு கடை? முன்னமே சொல்லியிருந்தேன்னா மாமாட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்லியிருப்பேன்ல.
அப்படியா? சரி விடு, இப்போதைக்கு பூவை எடுத்துகிட்டு போவோம். பிறகு நான் ஒரு நாள் எல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்து பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா. ஏம்மா இப்பயே கிளம்பிடுவோமா? ஏன்னா அவங்க தனியாக கிடந்து எல்லா வேலையும் செய்யணும். நம்ம போனா ஒன்று ரெண்டு வேலைக்கு ஒத்தாசையா இருக்கலாம் பத்தியா?
ஆமாண்டி, சொல்கிறது சரிதான். உன் தங்கச்சி முல்லைக்கு அடுப்படியே தெரியாது. ஒரு காயை நறுக்கினாலே சதுரமாக நறுக்கிறதா நீளமாக நறுக்கிறதா ஆயிரம் கேள்வி கேட்பா. அவளை நம்பி உமாவை தனியாக விட்டது தப்பு தான். நீ வா, நம்ம ரெண்டு பேரும் போனோம்னா அவளுக்கு ஒத்தாசையாக இருக்கும்.
ஏம்மா மதனி எங்க?
ஆமாம், அவள் ஒருத்தி எங்கே இருப்பா? எப்பொழுதும் வந்ததுலேருந்து ஃபோனை வச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிட்டு இருந்தா. வாசல்ல தான் உட்காந்துருப்பான்னு நினைக்கேன்.
அம்மா மதனியும் வர சொல்லுமா, கிளம்பி போனா சரியா இருக்கும்.
ஆ கூப்பிடு, நீ ஏன் போய் உன் மதனியை கூப்பிடு, மூணு பேரும் சேர்ந்தே போயிடுவோம். என்ன எல்லாரும் எங்கே போறீங்க? அம்மதியம்மா வேற எங்கேயும் இல்லை, உமா வந்து கூப்பிட்டுட்டு போனால அதான் அங்கே போலாம்னு.
ஏத்த நீங்களும் வாங்கத்த, நாங்க போறப்ப நீங்களும் வந்துருங்க. ஏன்னா முன்னமே போலாம், அவங்க தனியா தானே இருப்பா. எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் சந்தோஷமா இருந்துட்டு வருவோம்.
நான்லாம் வரல ஆத்தா, எதுக்கு நான் வந்துக்கிட்டு தேவையில்லாம சிரமம் கொடுத்துக்கிட்டு? நீங்க வேணா போயிட்டு வாங்க. சம்மந்தி வாங்க சம்மந்தி, எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வரலாம். வேணாம் சம்மந்தி வேணாம், எல்லாரும் இன்னைக்கு எனக்கு வேண்டாதவங்களா இருக்காங்க. நான் கூப்பிட்டு வரலன்ட்டாங்க. ஆயிரமே காரணம் சொன்னாலும் எனக்கு ஒன்றும் மனசு ஒப்பலை. அவங்கவுங்க இருக்கிற இடத்துல இருக்கட்டும். இந்த அலமேலுக்கும் ஒரு காலம் வரும், அப்போ பார்த்துக்கிறேன். எல்லாம் போயிட்டு வாங்க.
அத்தை நீங்க வருவீங்கன்னு நான் சாதம் எதுவும் செய்யலையே, பேசாம கட்டி எடுத்துட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ போயிட்டு வா. நான் ஏதாவது ரெண்டு தோசை கூட சுட்டு தின்னுக்குவேன்.
மல்லிகா, நீ ஒன்று பண்ணு, மதியம் சாப்பாடு சமைச்சோனே கொண்டு வந்து அத்தை கொடுத்துருமா.
சரிம்மா.
சம்மந்தி அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சம்மந்தி. ஏன் சம்மந்தி, உங்க மகன் வீட்டு சாப்பாடு தானே, உங்க மகன் சம்பாதிக்கிறாரு, நீங்க சாப்பிட்றீங்க, இதுல என்ன இருக்கு? அதெல்லாம் சரிதான் சம்மந்தி, நீங்க ஒன்றும் பேச வேணாம். நீங்க வரலன்ட்டீங்க, அது உங்க விருப்பம், உங்களுக்கு மனசு ஒப்புறப்ப வாங்க. ஆனா சாப்பாடு நாங்க தானே செய்ய போறோம், உங்க மகன் சம்பாரிச்சு போடுறாப்புல, இதுல என்ன இருக்கு? நான் கட்டி எடுத்து கொடுத்து விட்றேன், நீங்க உட்காந்து சாப்பிடுங்க.
சரிம்மா, நான் போய் மதனியை கூப்பிட்டுட்டு வரேன்.
ஆ வா வா. சம்மந்தி சொல்றதும் சரிதான், ஆயிரமே இருந்தாலும் ஏன் மகன்ல சம்பாதிக்கிறேன், ம் அதுல எனக்கு சாப்பிட உரிமை இல்லையா என்ன? அங்க போக வர சாப்பிட எல்லாத்துக்கும் எனக்கு தான் முதல்ல உரிமை. ம் அப்புறம் தான் எவ்வளோ இருந்தாலும். ச்சே, இப்படி சுத்திக்கிட்டே இருந்தா என்ன பண்றது? இந்த வீட்டில் ஒரு பக்கமாவது ஒழுங்கா டவர் கிடைக்குதா? எல்லா பக்கமும் இப்படி ரோல் ஆகிக்கிட்டே இருந்தா எப்படி தான் இந்த மெயிலை சென்ட் பண்றது? நிம்மதியாக ஒரு பாட்டு கூட பார்க்க முடியல. என்ன வீடோ, இங்கெல்லாம் மனுஷன் குடியிருப்பானா? நான் வரலன்னு சொன்னாலும் என் மாமியார் கிளவி கேட்க மாட்டேங்குது. வந்தே ஆகணும்னு அடம் பிடிச்சி கூட்டிட்டு வந்துச்சு. வந்த இடத்துல வந்த வேலையை பார்க்கல, சும்மா உட்காந்து பாயசம் கிண்டவும் பூ கட்டவும்னு வாழ்ந்துகிட்டு இருக்கு. என்னத்து சொல்ல, எல்லாம் என் தலையெழுத்து.
மதனி மதனி மதனி, இங்கதான் இருக்கீங்களா?
ஓ நீயா? எனக்கு நீ மதனின்னு கூப்பிட்டது ஏதோ பதனி விற்கிறவன் வந்து பதனி பதனின்னு கொத்தன மாதிரி இருந்துச்சு. என்ன மல்லிகா, இங்கே தானே இருக்கேன், அதுக்கு எதுக்கு கத்திக்கிட்டே வரவ?
சரி மதனி, சரி மதனி, ஏன் உங்கட்டு கோவப்படுறீங்க?
ஆமா, உன் வீட்டுக்கெல்லாம் வந்தா பல்லு இழிச்சுக்கிட்டா இருக்க முடியும்? எதுவுமே சரியில்லை, எப்படிதான் நீ எல்லாம் இங்கே இருக்கியோ தெரியல.
ஏன் மதனி என்ன ஆச்சு? உங்களுக்கு எதுவும் குறையாயிருச்சா? எதுனாலும் சொல்லுங்க, நான் சரி பண்ணி தரேன்.
அஷோ, இங்கே டவரே சரியா கிடைக்க மாட்டேங்குது. உங்க வீட்டில் ஒய்ஃபை இருக்கா?
ஒய்பையா? மதனி, எங்க வீட்டுல எல்லா பையும் இருக்கு. கூடை பை, சாக்கு பை, துணி பை எல்லாம் இருக்கு. ஏதாவது வாங்கணுமா மதனி? அதனால ஒன்றும் கவலைப்படாதீங்க. பக்கத்துல கடகண்ணி எல்லாம் இருக்கு. நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். பைய எடுத்துட்டு போய் நீங்க வாங்கினா நல்லா இருக்காது. வீட்டுக்கு வந்த விருந்தாளியே நாங்க வேலை வாங்கின மாதிரி ஆயிடும். என்ன வேணும்னு சொல்லுங்க, மாமா மட்டும் வாங்கிட்டு வர சொல்றேன்.
அஷோ அஷோ, சரியான பட்டி கடை இருக்க மல்லிகா நீனு.
ஐயோ மதனி, என்னாச்சு? ஏன் உங்களுக்கு ஒய்பை தான் வேணுமா? அந்த பை வேணா சந்தையில வாங்கிட்டு வர சொல்லட்டுமா?
எப்பா சாமி, முடியலடா. ஒய்ஃபைனா கூட என்னன்னு தெரியல உனக்கு. என்ன சொல்றது, நாலு எழுத்து படிச்சிருந்தா தானே எல்லாம் புரியும். ஒய்ஃபைனா நீ நினைக்கிற மாதிரி கூட பையோ கட்ட பையோ கிடையாது, அது இன்டர்நெட். அது இருந்தா நம்ம ஈஸியாக சர்வர்லாம் வேலை பார்க்கும், எதுனாலும் டவுன்லோட் பண்ணலாம், மெயிலாம் ஈஸியாக அனுப்ப முடியும். அதுக்காக கேட்டேன். ச்சே, என்ன விஷயம் சொல்லு. உங்ககிட்ட கேட்டது ஏன் தப்பு தான். எதுக்கு இப்போ என்ன தேடி வந்த?
ஒண்ணுமில்ல மதனி, உமா வீட்டுக்கு போலான்னு.
ஓ, அடுத்து அங்கே வேற போகணுமா? என்ன பண்ணுறது, அவளும் வந்து கூப்பிட்டுட்டு போயிட்டா. இங்கேயே இருக்க முடியல, அங்கே எப்படி இருக்குமோ? வெயில் வேற இப்படி போட்டு பொழக்குது, என்ன பண்ணுறது? சரி போவோம், இல்லைன்னா நான் இங்கேயே இருக்கேன், நீங்களாம் போயிட்டு வந்துடுறீங்களா?
மதனி, அது நல்லா இருக்காது, அவ வீடு வரைக்கும் வந்து கூப்பிட்டுருக்கா.
சபா முடியல, நீயே விட்டாலும் உங்க அம்மா விடவா போறாங்க? வரேன், என்ன பண்றது, வரேன். வந்துட்டு உடனே வந்துடணும் சரியா?
ஆ சரி மதனி, நீங்க வந்துட்டு சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிடுங்க. நான் வேணா கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன்.
சரி, நான் போய் ரெடி ஆகுறேன்.
ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ஒவ்வொரு விதமா நடந்துக்கிறாங்க. ஒரு நேரம் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க, ஒரு நேரம் இப்படி கடுக்கடுன்னு இருக்காங்க. இவங்களும் புரிஞ்சுக்கவே முடியல. ச்சே, நாலு நாள் சரியா இருந்தா பெருசா இருக்கு. எப்ப மேதால முருங்கை மரம் வேறும்னே தெரியலையே. கொஞ்சம் இருக்கியா? சாதத்துக்கு ஒலை வைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏக்கா, அதான் வீட்டில் இம்புட்டு தண்ணி இருக்கேக்கா, அப்புறம் எதுக்கு பைப்லேயும் திறந்த தண்ணி நல்லா தானே வருது?
அதெல்லாம் காலையிலே பிடிச்சி வச்சுட்டேன் அக்கா. இது ஒலை வச்சா சாதம் நல்லா வெள்ளை வெள்ளையா வரணும்னா கிணத்து தண்ணியில் வச்சா நல்லா இருக்கும். அதான் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். சாதம் வடிக்க மட்டும்தான். நீ வீட்டில் இரு.
அக்கா, நீங்கள் என்கிட்ட கொடுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் வேணாம் அக்கா, அதெல்லாம் பார்த்துக்கிறேன்.
ஏக்கா, என்னக்கா நீங்கள் ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேங்கிறீங்க? வந்ததுலேருந்து எல்லா வேலையும் நீங்களே எடுத்து போட்டு செஞ்சுட்டு இருந்தா அப்புறம் நான் எதுக்கு இங்கே?
ஓஹோ, அப்போ உனக்கு போர் அடிக்குதுன்னா உன் அத்தான் வெளியில தானே உட்காந்துட்டு இருக்காரு, நீ வேணா போய் அவர்கிட்ட பேச்சு துணைக்கு இருக்கியா?
அக்கா, சும்மா கிண்டல் பண்ணாதீங்க.
ஏய், நான் கிண்டல்லாம் பண்ணலடி, நிஜமாக தான் சொல்கிறேன். இப்பெல்லாம் எப்போதும் சான்ஸ் கிடைக்காது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் வந்துடுவாங்க. நீ வேணா செத்த நேரம் போய் உன் அத்தான்ட்ட பேசிட்டு வா.
இதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ஓ சரி, அப்புறம் பார்த்துக்கோ. எல்லாரும் வந்துட்டா யாருக்கு முன்னாடி நீ போய் பேச முடியாது. அக்கா பர்மிஷன் தரப்பே நீ போய் பேசிக்கோ. அப்புறம் வேற யாரும் உனக்கு பர்மிஷனும் தரமாட்டாங்க.
அக்கா, சும்மா ஓட்டாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நீங்கள் குடத்தை கொடுங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி. நீ வேணா அரிசிக்கு நெல் பார்த்து வை. உள்ள முறத்தில் அரிசி எடுத்து வச்சிருக்கேன், பார்த்து வை. உலை வைக்கிறதுக்கு சரியா இருக்கும்.
சரி, நீங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, போயிட்டு வாங்க.
உமா, ஏண்டி அம்மா? உமா ஏம்மா வாங்கம்மா வாங்க. உமா இங்கதான் இருக்கியாத்தா? ஆமாம்மா, வாங்கம்மா, வந்து உட்காருங்க.
இந்தா பூவை வச்சுக்கம்மா, உங்கள் வீட்டு தோட்டத்தில் பூத்ததுதான். உனக்காக கத்தி எடுத்துட்டு வந்திருக்கேன், தலையில கொஞ்சம் வச்சுக்க.
ஆ சரிம்மா. இந்தடி, இதுல சாப்பிட்றதுக்கு பலகாரம்லாம் இருக்கு, இந்தா.
இல்லை இந்தா, அவ கையில குடம் இருக்கு பத்தியா, நீ வாங்கி வை. ஆ சரிம்மா.
எதுக்குக்கா இதெல்லாம்? என்ன நீங்க விருந்தாளி வீட்டுக்கு வரீங்க? என் வீட்டுக்கு வரதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டா வரணும்? அதெல்லாம் நீயாச்சும் உங்க அம்மா வாச்சு, நான் ஒன்றும் வாங்கலடி அம்மா. உங்க அம்மா தான் சொல்ல சொல்ல கேட்காம எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கு. ஏம்மா தேவையில்லாத செலவு?
ம் ம் அட, முத முத உன் வீட்டுக்கு வரப்ப வெறுங்கையை வீசிட்டு வர முடியுமாத்தா? அதான் ஒன்றும் பெருசாலாம் வாங்கலை. இந்த ஊரில் வேற எதுவும் கிடைக்காதுன்னு மல்லிகா சொல்லிருச்சு. அதான் பக்கத்தில் இருக்க டீ கடையில் வடை போண்டா பஜ்ஜின்னு எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அடுத்த வாட்டி வரப்போ ஸ்வீட்டு காரன்னு நான் டவுன்லேருந்து வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா? அப்புறம் இந்த ஊரில் வேற என்ன கிடைக்கும்? இதை வாங்கிட்டு வரதே பெருசு.
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. நீங்கள் வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணாலே போதும்.
எங்கள் ஆசீர்வாதம்லாம் உங்களுக்கு என்றைக்கும் இருக்குமா? நீங்கள் என்றைக்கும் நல்லா இருப்பீங்க. நீயும் காலை தம்பியும் இன்னும் நல்லா சந்தோஷமா நீடோழி பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணுமா?
ஏம்மா தம்பி வீட்டில் இல்லையோ?
அதெல்லாம் வந்துட்டா இருக்கா, வெளியில கதிரவன் தம்பியோட பேசிட்டு இருக்காரு. யாரு, மாப்பிள்ளை வந்திருக்காரா?
ஆ ஆமாம்மா, அது ஏதோ மீட்டிங்கா, அதான் இங்கே வந்துட்டு அப்படியே போகலான்னு.
ஓ சரி சரிம்மா, சரி சரி, நல்லது நல்லது. காலை தம்பியும் அங்கே தானே வேலை பார்க்குது?
ஆ ஆமாம்மா, தம்பி நல்ல குணமான தம்பி. முள்ளு கொடுத்து வச்சவ, அதான் அப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளை கிட்ட சம்மந்தம் முடிவாயிருக்கு.
ஆமாம், அர்ப்பனுக்கு வாழ்வு வந்து அத்தரை அத்தரை கொடை பிடிப்பாங்க. இவெல்லாம் நீட்டி படுக்க முடக்கி படுக்க இடம் இல்லாமல் கிடந்தா இவளுக்கெல்லாம் இம்புட்டு பெரிய சந்த சம்பந்தம். ம் மல்லிகா மாதிரி இவளும் உள்ளூர்லேயே எங்கேயாவது கட்டிக்கிட்டு வாழுவான்னு பார்த்தா இவளுக்கு நல்லா லாட்ரி அடிச்சிருக்கு.
நல்ல பணக்கார வீட்டில் போய் வாக்கப்பட போறா. நம்ம தலையெடுத்து நல்ல பணக்கார வீட்டில் பிறந்து வளர்ந்து இப்படி ஒன்றும் இல்லை ஓட்டாண்டி குடும்பத்தில் வந்து வாக்கப்பட்டு மாட்டிக்கிட்டு கிடக்கும். என்னத்த சொல்ல, விதி வழி எதுங்கிறது நம்ம கதை விஷயத்துல சரியாதையா இருக்கு. அம்மா, மனசு போல மாங்கல்யம்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க? முள்ள மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும். நீ எல்லாரும் வந்தது வீடு எப்படி கலகலன்னு இருக்கு பார்த்தீங்களாம்மா? இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் எல்லாம் இருந்துட்டு தான் போகணும். சரி ஆத்தா சரி, வீட்டில் ஒன்றும் வேலை கிடையாது. இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க இங்கே தான் இருப்போம். நாளைக்கு தானே நகை எடுக்கவும் போகிறோம். ஆ சந்தோஷமா, நீங்கள் எல்லாம் இங்கேயே இருங்க, நான் போய் கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன்.
குடுடி, நான் எடுத்துட்டு வரேன்.
அட வேணாங்க்கா, இப்போதான் முல்லை கொடுங்க கொடுங்கன்னா அடுத்து நீ ஏன்? யாரும் ஒன்றும் செய்ய வேணாம், நீங்கள் எல்லாம் உட்காந்துருங்க, நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இல்லை இந்த பூவையும் உள்ளே வச்சிடுறா. ஆ சரிக்கா. ஏன்னா பொண்ணு கொஞ்சம் பூவை எடுத்து தலையில் வச்சுக்கோ, சரியா? ஆ சரி.